ஹாய் நண்பர் அன்பீஸ், தங்கத்தின் விலையை வந்து ஏற்கனவே உச்சத்தை தொட்டு லேசாக குறைஞ்சிருந்தாலும் இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஏற தொடங்கியிருக்கு. இனி தங்க விலை உயர்வை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சீனா தான். ஆமாங்க, இந்த சீனா எடுத்திருக்க ஒரு நடவடிக்கையை தான் இப்போ உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா பேசும் பொருளாக மாறி இருக்கு. 2025ஆம் ஆண்டில் உலக சந்தையில் இந்த தங்க விலை ஏறதுக்கான முக்கியமான காரணமே சீனா உள்ளிட்ட பல நாடுகளுடைய மத்திய வங்கிகள் தான். அவங்க தான் போட்டி போட்டு பார்த்தீங்கன்னா தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கமாக வந்து மத்திய வங்கிகள்லாம் தங்கத்தை வந்து இருப்பு வைக்கிறது சகஜமான ஒரு விஷயந்தான். ஆனால் கடந்த சில வருஷங்களாக இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இதில் முன்னணியில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம சீனா தான் பார்த்தீங்கன்னா முன்னணியில் இருக்காங்க. எதுக்காக அப்படி வந்து வாங்குறான்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா டாலரை வந்து வலுவிழக்க செய்யணும், அதே சமயம் தங்களுடைய நாட்டு நாணயத்தை கரன்சியை வந்து ஸ்ட்ராங்காக ஆக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சீனா அதிகாரப்பூர்வமாகவும் அதிகாரப்பூர்வமற்ற முறையிலையும் டன் கணக்கில் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. இது உலக தங்க சந்தையில் பார்த்தீங்கன்னா பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ வந்திருக்க லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னா, சீனா மத்திய வங்கி வந்து தொடர்ந்து 15வது மாசமாக தங்கத்தை வந்து வாங்கியிருக்காங்க. இது விஷயமா நிபுணர்கள் வெளியிட்ட தகவல் படி பார்த்தீங்கன்னா 2026 ஜனவரி மாதம் நிலவரப்படி வந்து சீனா மத்திய வங்கி கிட்ட 74.19 மில்லியன் ஃபைன் ட்ராய் அவுன்ஸ் தங்கம் கையிருப்பு இருக்கான். இதுவே போன மாதம் பார்த்தீங்கன்னா 74.15 மில்லியனாக தான் இருந்துச்சு. இதை வந்து வேல்யூவாக சொல்லணும்னா, அதாவது மதிப்பில் சொல்லணும்னா, டிசம்பர் மாதம் கடைசியில் சீனா கிட்ட இருந்த தங்கத்தோட மதிப்பு $319 பில்லியன். ஆனால் இது ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா 369.58 பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கு. ஏன் சீனா வந்து இப்படி வெறித்தனமாக தங்கம் வாங்குதுன்னா, உலக அளவில் அமெரிக்கா கூட இருக்கிற வர்த்தக போர், அது மட்டும் இல்லாமல் பல பொருளாதார பதற்றங்களில் சீனா பார்த்தீங்கன்னா சிக்கி இருக்கு. இனி வரும் நாட்களில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்து தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கணும்னா அமெரிக்க டாலரை நம்பி இருப்பதை நிறுத்தணும். அதுக்கு பதிலாக கையில் இருக்க தங்கத்தோடைய இருப்பை வந்து அதிகப்படுத்தணும்ட்டு சீனா பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 15 மாசமாக தங்கத்தை வந்து விடாமல் வாங்கிட்டு இருக்காங்க. வெறும் வங்கி மட்டும் இல்லைங்க, அங்கே இருக்கிற மக்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தங்கம் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் இந்த ETF paper gold முதலீட்டை விட மக்கள் தங்கத்தை வந்து நேரடியாக உலோகமாக வாங்கி வைக்கிற போக்கு அதிகரிச்சிருக்கான். ஏன் வெள்ளியை கூட பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தை விலையை விட கூடுதல் விலை கொடுத்து வாங்கி வைக்கிறாங்களாம். ஏற்கனவே பல்வேறு நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்காலத்தில் தங்கம் வெள்ளிலாம் வந்து பேப்பர் சொத்துக்களாக இருக்கிறத விட கையில் உலோகமாக இருக்கிறது தான் பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காங்க. சீனர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உத்தியை வந்து கையில் எடுத்திருக்காங்க. சீன அரசாங்கம் அந்த தங்கத்தை வாங்குறத நிறுத்தவே இல்லைங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வெட்ட வெளிச்சமாக வந்திருக்கிறதுனால இந்த வருஷமும் தங்கம் விலையை வந்து உயர்வதற்கு இதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது பத்தாதுன்ட்டு போலாண்டு உள்ளிட்ட பல நாடுகளுடைய மத்திய வங்கிகளும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கூடுதலாக தங்கம் வாங்க முடிவு பண்ணிட்டாங்க. இது மாதிரி எல்லா வங்கிகளும் தங்கத்துக்கு வந்து டிமாண்ட் கொடுக்குறப்போ விலையை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏறிட்டு தான் இருக்கும். கூடுதலான சிக்கல் என்னென்னா, இப்போ அமெரிக்க அதிபராக இருக்கிற பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப், அவர் தான் பெரிய தலைவலியே. அவர் எப்போ என்ன அறிவிப்பு வெளியிடுவாருன்னு யாராலையும் பார்த்தீங்கன்னா கணிக்க முடியாது. அவரும் அவருடைய போக்குக்கு ஏதாவது ஒரு வர்த்தக போரையோ இல்லை புவிசார் பதற்றத்தையோ கிளப்பி விட்டுட்டாருன்னா அவ்வளவுதான், தங்கம் விலையை வந்து ராக்கெட் வேகத்தில் உயரத்தை யாராலும் தடுக்க முடியாது. தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உஷாராக இருங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போதைய சந்தை நிலவரமாக இருக்குது. தங்கம் வந்து இன்னும் ஏறிட்டு தான் இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமும் இல்லை. எப்போல்லாம் ஒரு சின்ன சின்னதாக ஒரு கேப் கிடைக்குதோ அப்போல்லாம் வாங்கி போடுறது புத்திசாலித்தனம்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் தங்கமே வேணான்றவங்க உங்களுடைய முதலீடை பார்த்தீங்கன்னா மண்ணில் போடுங்க. கண்டிப்பாக நீண்ட காலத்துக்கு அது அப்படியே இருக்கும். தங்கம்னா கூட பார்த்தீங்கன்னா திருட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மண்ணில் போட்ட காசு வீணாகாது. மண்ணில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.